Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம எப்படி வந்து தப்பு இல்லாமல் பர்ஃபெக்டாக தைக்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இதில் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸில் வந்து பட்டி தான் நான் வந்து ஜாயின் பண்ணுறேன். பட்டி வந்து 3 பீஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. சில பேர் வந்து கொஞ்சம் பட்டி வந்து திக்காக வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் பேண்ட்டு கிளாத்து அந்த மாதிரி கிளாத் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து உள்ளே வச்சு கூட ஸ்டிச் பண்ணலாம். நமக்கு வந்து ரெண்டு சைடுமே ஒரே கலரில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பேக் சைடு சில பேர் வந்து வேறு கிளாத் வச்சு தைப்பாங்க. அப்படி வந்து நம்ம ப்ளவுஸோட பட்டி தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நீட்டான லுக்கு வந்து கிடைக்காது. அதனால் எப்போவுமே ஒரே கலரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சென்டரில் வைக்கிற கிளாத் வந்து வேறு கலராக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேக்கும் ஃப்ரண்ட்டும் நமக்கு ஒரே மாதிரி இருக்க மாதிரி பார்த்து. அதுக்கப்புறமா நான் அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து தையலுக்காக விட்டுட்டு நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு மீதி இருக்க கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நமக்கு வந்து பட்டி வந்து ரெடி ஆகிட்டு பர்ஃபெக்டாக. நீங்கள் இதை மட்டும்தான் பட்டியில் கவனிக்கணும். அதுக்கப்புறமா நான் இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு தைக்க போகிறோம். ஃப்ரண்ட்டு தைக்கிறதுக்குமே நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க ப்ளவுஸை வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதில் வந்து நான் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு நெக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத முதலே செக் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து ப்ளவுஸை வந்து அடித்து திருப்ப போகிறேன். நீங்கள் முதலே பார்த்துட்டிங்கன்னா தான் இதை வந்து கரெக்ட் பண்ண முடியும். எனக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் நான் வந்து அது மேலே வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து தள்ளி தையல் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அது வந்து கரெக்டாக இருக்கான்னு திரும்பவும் ஒரு வாட்டி வந்து செக் பண்ணிக்கிட்டேன். இப்படி நம்ம செக் பண்ணுறதுனால திரும்ப வந்து பிரிக்கிற மாதிரி சூழ்நிலை வராது. அதுக்காக தான் நான் 2 வாட்டி செக் பண்ணிக்கிட்டேன். பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம உள் பக்கமாக திருப்பி நம்ம வந்து நல்ல பக்கத்தில் தையல் போட்டு எடுக்க போகிறோம். சுற்றி வந்து தையல் போடணும். நம்ம அந்த தையல் போடும்போதுமே அந்த கார்னரில் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கும். அதே மாதிரி சுருக்கம் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் வந்து எடுத்து விட்டு எடுத்து விட்டு தையல் போடுங்க. அப்போ வந்து அந்த சுற்றி நம்ம அடிக்கும்போது எந்த இடத்துலையும் வந்து தூக்கிட்டு இருக்காது. சுற்றி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது நெக்கில் வந்து தையல் போடும்போது அந்த தையல் வந்து ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி போடுங்க. அப்போ தான் வந்து அந்த பார்க்க வந்து ப்ளவுஸ் வந்து நல்லா லுக்காக இருக்கும். அதே மாதிரி நான் ரைட் சைடு வந்து இப்போ வந்து தைக்கிறேன். நான் அப்போல்லாம் சொன்ன மாதிரியே நம்ம வந்து கழுத்து வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதில் வந்து ஒரு சின்ன கட் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த அந்த வளைவான இடம் வந்து நல்லா மடங்கி கொடுக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சுற்றியுமே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம அப்படி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நீட்டாகவும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தையல் வந்து கரெக்டாக அந்த எண்டில் வந்து போடணும். போட்டுட்டு இதுலேயுமே அந்த ரெண்டாவது தையல் வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரே அளவில் வந்து தையல் போட்டு எடுக்கணும். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா அந்த ப்ளீஸில் இருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறோம். அதை ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் வந்து நீங்கள் தையல் முடிக்கும் போது அந்த எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் இருக்காது.
சுற்றி இருக்க எல்லா எக்ஸ்ட்ரா பீஸையுமே வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நமக்கு வந்து லைனிங் தான் கரெக்டான அளவு. அது போக இருக்க மற்ற எல்லா கிளாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டும் நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ரெண்டு பீஸையும் ஒரே மாதிரி வச்சு பார்த்தாச்சு. இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ டாட் பிடிக்க போகிறோம். டாட் பிடிக்கிறதும் ப்ளவுஸில் நமக்கு என்ன அளவு ப்ளவுஸில் இருக்கோ அந்த மெஷர்மெண்ட்டில் தான் வந்து டாட் பிடிக்கணும். அதை வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் அதில் லைட்டாக வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சு, அதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த தையல் போட்டுக்கிட்டேன். செகண்ட் தையல் வந்து நம்ம ரெண்டாக மடித்து அந்த நடுவில் போடணும். மூணாவது தையல் இந்த ரெண்டு தையலையுமே மார்க் பண்ணி அதில் போடுறது தான் அந்த மூணாவது தையல். இதே மாதிரி நமக்கு வந்து ரெண்டு சைட்லேயுமே ஒரே அளவாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணி தையல் வந்து போடணும். நீங்கள் இப்படி தைக்கும்போது எல்லாமே ஏதாவது ஒரு இடத்துல சுருக்கு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தையல் போடுங்க. அதே மாதிரி துணி எதுவும் லைனிங்கில் தைக்கும்போது உள்ளே இருக்க கிளாத் வந்து மேலே தையல் விழுதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து டாட் பிடிச்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ வந்து பட்டி ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம வந்து 1/4 இன்ச் தான் விட்டுருக்கோம். அதுக்கு தக்கன நம்ம தையல் போட்டு அதை எடுக்கணும். எடுத்துட்டு திரும்ப வந்து அந்த பட்டியோட கிளாத்தை வந்து நம்ம வந்து முன்னாடி திருப்பி ஒரு அமுக்கு தையல் மாதிரி போடணும். அப்போ தான் அந்த இடம் வந்து பர்ஃபெக்டாக நிற்கும். நீங்கள் வந்து அந்த தையல் போடும்போது கரெக்டாக ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போடணும். அப்போ தான் நமக்கு வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டு பீஸுமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டேன். அளவு ப்ளவுஸையும் வச்சு செக் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இப்போ வந்து கொக்கி பட்டி வி பட்டி தைக்கணும். கொக்கி பட்டி வி பட்டி தைக்கும்போது நமக்கு வந்து பேக் ஸ்டிச் போட்டு தைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து பிரியாமல் இருக்கும் கடைசி வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி ஒரு அமுக்கு தையல் போடுறோம். போட்டுட்டு நம்ம வந்து ரெண்டாக மடித்து வந்து உள் பக்கமாக திருப்புனா அது வந்து கொக்கி. நம்ம வந்து அதுலேயுமே பேக் ஸ்டிச் போட்டு தான் நம்ம வந்து திருப்பணும். அதுக்கப்புறமா மீதி இருக்க கிளாத்தை வந்து உள் பக்கமாக திருப்பி அதுக்கு மேலேயும் ரெண்டு ஸ்டிச் போட்டு நம்ம வந்து தையல் முடிக்கணும். இப்போ வந்து வி பக்கம் வந்து தைக்க போகிறோம். அது வந்து கொஞ்சம் அந்த பீஸ் வந்து அகலமாக இருக்குது. அதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இப்போ வந்து நம்ம உள் பக்கத்துலேருந்து வெளி பக்கம் திருப்ப போகிறோம். அதுக்கு வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே ஒரு தையல் போட்டுட்டு நம்ம வந்து உள் பக்கமாக இப்போ வந்து திருப்ப போகிறோம். திருப்பி நீங்கள் அதுலேயுமே நல்லா லாக் ஸ்டிச் போட்டு அதுக்கப்புறமா வந்து தைங்க. அந்த மீதி இருக்க பீஸை வந்து நம்ம வந்து ரெண்டாக மடிச்சுக்கிட்டு அதில் தான் நம்ம வந்து வி தைக்க போகிறோம். வி தைக்கிறதுமே உங்களுக்கு வந்து கரெக்டாக எனக்கு வந்து கரெக்டான அளவில் வந்து 5 ஊக்கும் வச்சிருவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே வந்து தைங்க. இல்லை எனக்கு மார்க் பண்ண தான் தைக்க முடியும் அப்படின்னா மார்க் பண்ணிவிட்டு தைங்க. எல்லாமே ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்து தைங்க. ஒன்றுக்கு ஒன்று கேப் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து தையல் போடுங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு வந்து முடிஞ்சுது. இப்போ வந்து பேக் வந்து தைக்க போகிறோம். பேக்குக்கு நான் அது மேலே வந்து ஃப்ரண்ட்டு தைச்சதை வச்சு நான் வந்து லைன் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பின்னாடி அளவு ப்ளவுஸ்லேருந்து நமக்கு வந்து கழுத்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்தா ஒரு 1/4 இன்ச்சு வந்து கம்மியாக இருக்குது. நம்ம வந்து அதை கட் பண்ணி முதல்ல எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இப்போ வந்து நமக்கு வந்து அந்த நெக்கு வந்து இதுவுமே நம்ம அடித்து தான் திருப்ப போகிறோம். நல்ல பக்கம் வந்து அடியில் இருக்க மாதிரியும் மேலே வந்து லைனிங் வச்சு நம்ம வந்து சுற்றி வந்து கழுத்தில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கீழேயுமே நம்ம மடித்து அடிக்கிறதுக்காக விட்டுருப்போம்ல அந்த சைட்லேயுமே ரெண்டு பீஸையுமே ஒன்றா வச்சு நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன்.
இப்போ வந்து நமக்கு வந்து ஃப்ரண்ட் பீஸை வந்து இதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃப்ரண்ட் பீஸை ரெண்டையுமே வந்து நம்ம வந்து ஷோல்டரை வந்து உள்பக்கமாக வச்சு தான் எப்போவுமே ஸ்டிச் பண்ணுவோம். அப்படி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அந்த சைடில் இருக்க நூல்லாம் வந்து நமக்கு தெரியாது. அதனால தான் அந்த மாதிரி நீட்டாகவும் இருக்கும் ப்ளவுஸ் பார்க்கறதுக்கு. அதனால் நான் வந்து ஃப்ரண்ட்டு தைச்சதை வந்து உள்பக்கமாக வச்சு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், லைனிங் வந்து லைனிங் பக்கம் இருக்கிற மாதிரியும் நல்ல பக்கம் நல்ல பக்கம் இருக்கிற மாதிரியும் வச்சுட்டு ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா அடுத்த சைடும் அதே மாதிரி நமக்கு வந்து நல்ல பக்கம் இருக்கிற சைடு நல்ல பக்கமும் லைனிங் இருக்கிறது வந்து லைனிங்கும் வச்சு அதுக்கு மேலே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்படி தைச்சிங்க அப்படின்னா அந்த சைடில் ஷோல்டரில் இருக்க கிளாத்தில் உள்ள நூல்லாம் வந்து நமக்கு தெரியாது. அப்புறம் வந்து நெக்கில் வந்து பின்னாடி வந்து நான் கட் பண்ணி அர்க்காத் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வெளியில் உள் வழியாக வெளியே எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம சுற்றி வந்து தையல் போட்டு எடுக்க போகிறோம். இந்த தையலுமே வந்து கார்னரில் போடுற மாதிரி போடுங்க. நல்ல எண்டில் தான் அந்த தையல் வந்து இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நீட்டாக இருக்கும் ப்ளவுஸ் வந்து. நீங்களுமே இந்த சுற்றி அடிக்கும் போதும் கிளாத்தை வந்து எடுத்து எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தையல் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையும் சுருக்கம் எதுவும் இருக்காது. பார்த்தீங்கன்னா தெரியும், நானுமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து விட்டு எடுத்து விட்டு தான் வந்து தையல் போடுறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து தையல் போட்டு முடிச்சுட்டு நெக்குக்கு வரும்போது நம்ம ரெண்டாவது தையல் போடுவோம். அதாவது நம்ம வந்து ஒரு தையல் போட்டால் அந்த நெக்கு வந்து நல்லா இருக்காது, ரெண்டாவது தையல் போடும்போது தான் நல்லாயிருக்கும். அதுவுமே நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன ஒரு 1/4 இன்ச்சில் விட்டீங்க அப்படின்னா சுற்றி வந்து 1/4 இன்ச்சு வர்ற மாதிரி நம்ம வந்து மெஷர் பண்ணிட்டு தான் நம்ம வந்து தைக்கணும். அந்த தையல் வந்து நமக்கு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்து வந்து தைக்கணும். அதுக்கப்புறமா இப்போ வந்து நமக்கு ஃப்ரண்ட்டெல்லாம் முன்னாடி தூக்கி வச்சுட்டு நம்ம வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு விட்டுருப்போம்ல, அந்த கிளாத் வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து மடித்து அடிக்க போகிறோம். ரெண்டு மடிப்பு இருக்கிற மாதிரி எப்போவுமே மடித்து தைங்க. அப்போ தான் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும் இடுப்புக்கிட்ட. அதனால தான் ரெண்டு மடிப்பு மடிக்கிற மாதிரி நாங்கள் வந்து கிளாத் விடணும். இப்போ வந்து நமக்கு பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நான் வந்து பேக் சைடு வந்து நான் வந்து ரெண்டாக மடித்து போட்டு இப்போ பேக் சைடு அளவு ப்ளவுஸில் நமக்கு என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதுக்கு வந்து நம்ம வந்து அந்த டாட் பிடிக்கிறதுக்கும் சேர்த்து வந்து நம்ம வந்து கிளாத்தை விடணும். விட்டு மார்க் பண்ணிவிட்டு ஊக்கு பக்கம் வந்து நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அளவு ப்ளவுஸில் நமக்கு என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சைடில் வந்து எனக்கு ஆம்கோலில் கொஞ்சம் கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அளவு ப்ளவுஸ் வச்சு அதை மார்க் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா நம்ம வந்து கையை வந்து ரெடி பண்ணிவிட்டு ஜாயின் பண்ண வேண்டியதுதான். கையை வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பார்டர் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து மேலே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். அடித்து தான் திருப்பியிருக்கேன். பார்டர் இருக்குது, நமக்கு வந்து இது வந்து எம்மிங் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் சுற்றி வந்து அடித்து எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கையையுமே நம்ம வந்து அடித்து எடுத்துக்கிட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அடித்து தான் நான் திருப்பிக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து அந்த இடத்துல நூல் வந்து தெரியாமல் இருக்கும். நம்ம வந்து சுற்றி எடுத்துகிட்டு இப்போ வந்து அளவு ப்ளவுஸில் நமக்கு என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அந்த மெஷர்மெண்ட்டில் வந்து நம்ம ப்ளவுஸோட கையை வந்து கட் பண்ண போகிறோம். நான் வந்து அதை மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுக்கிறேன்.
அதுக்கப்புறமா நான் வந்து அந்த இடத்துல தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் அந்த ரெண்டு பீஸ் வந்து விலகாமல் இருக்கும். நான் வந்து கட் பண்ணி தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து கையும் ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏதாவது லேஸ் ஒர்க் ஏதாவது வைக்க முடிஞ்சால் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப வந்து ப்ளைனாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் தச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் சொன்னாங்க. அதனால நான் அதுக்கு மேலே வந்து லேஸ், இந்த லேஸ் வந்து காப்பர் லேஸ் தான் இருந்துச்சு. அதை வச்சு தான் நான் வந்து இந்த தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஃப்ரண்ட் வரைக்கும் நான் வந்து தச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து இன்னொரு சைடுமே நான் வந்து ரெண்டு சைடுமே நான் வந்து இந்த தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இதுக்கப்புறமா நான் இன்னொரு லேஸை வந்து இதே லேஸை வந்து இன்னொரு டைம் வந்து வச்சு தைக்கிறேன். அப்போ தான் இது வந்து கொஞ்சம் லுக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் அதையுமே நான் கேட்டுட்டு அதே மாதிரி நான் ரெண்டாவது தையல் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளவுஸ் வந்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து அவங்க எந்த ஒர்க்குமே கேட்கல. அதனால தான் நானும் லேஸ் எதுவுமே வைக்கல. ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டாங்க. நார்மலாக தைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ரொம்ப ப்ளெயினாக இருக்குது அப்படிங்கக்காக லேஸ் ஒர்க் மட்டும் வச்சு கேட்டாங்க. நான் தச்சு முடிச்சுட்டு தான் அந்த லேஸ் ஒர்க்கை வந்து வச்சேன். இந்த லேஸ் வச்சோடனே இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் லுக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்களுமே ப்ளவுஸ் வந்து தச்சு முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது டிசைன் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த டிசைனை வந்து ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், கொஞ்சம் கிராண்டாகவும் தெரியும். ப்ளவுஸில் நம்ம வந்து இந்த லேஸை வந்து சீக்கிரமாகவும் வச்சு முடிச்சிடலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.